Hi everybody, superstar Rajinikanth ஏன் அரசியலுக்கு வர வேண்டும்? ஷோ அவர்களின் பார்வையில் வெளியான உண்மை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. இப்பொழுது உள்ள நடிகர்கள்லாம் அரசியலுக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வந்துட்டு போண்டி ஆகிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனா அரசியல்ல நின்று சாதனை படைத்தவர் அப்படின்னாக்கா நம்ம எம்ஜிஆர் அவர்களை சொல்லலாம். அந்த வகையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நல்ல மனிதர் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். ஷோ அவர்கள் சொல்லியிருக்காரு, டவுன் டு எர்த் பர்சனாலிட்டி உள்ள மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அப்படின்னு அவரு. அது மட்டும் இல்ல, எம்ஜிஆர், காமராஜ் போன்ற அவர்களுடைய அந்த பொன்னான ஆட்சியை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களால மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு திரு ஷோ அவர்கள் சொன்னதாகவும் கூறப்படுது. அது மட்டும் இல்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பேருக்கும் புகழுக்கும் பஞ்சமில்லை. அவரு பொதுமக்களுடைய பணத்தை கையாள மாட்டார். அது மட்டும் இல்ல, அவர்கிட்ட சூதுவாது இந்த கன்னிங்தனமா பேசக்கூடிய தனம் கிடையாது. உண்மைய உண்மையா பேசக்கூடியவர். மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு உண்மையா நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அப்படின்னு ஷோ அவர்கள் சொன்னதாகவும் சொல்லியிருக்காங்க. இது போல தலைவருடைய குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அற்புதமான குவாலிட்டிகள் எந்த ஒரு மனிதருக்கும் இப்படி அமைஞ்சிருக்கு இல்லை. முன்னாடி நம்ம காமராஜ் அவர்கள் அமை, அதுக்கு உதாரணமா திரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா காமராஜ் அவர்களை விருந்து அழைச்சிருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் எல்லா தலைவரையும் வீட்டுக்கு அழைச்சி விருந்து கொடுக்கறது அவருடைய வழக்கமா வச்சிருப்பாரு. அப்போ காமராஜ் அவர்களை கூப்பிட்டுருக்காரு, வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திருப்பவும் கூப்பிட்டுருக்காரு, வரேன் அப்படின்னு. ஒரு ஒரு முறையும் பார்த்தீங்கன்னா காமராஜ் அவர்கள் தட்டு கழித்துக்கிட்டே இருக்காரு. அப்போ பொது மேடையில கலைஞர் அவர்களும் சிவாஜி கணேசன், எம்ஜிஆர் எல்லாரும் இருக்காங்க. அப்போ காமராஜ் அவர்கள்கிட்ட கேட்டிருக்காங்க, சார் நான் உங்களை எவ்வளோ நாள் கூட்டுக்கிட்டே இருக்கேன், ஏன் நீங்க வரமாட்டேன்றீங்க விருந்துக்கு அப்படின்னு. இல்ல ராமச்சந்திரா, உங்க வீட்டுக்கு வந்தா தடபுடலா நான்வெஜ் எல்லாம் போடுவீங்களாமே, விருந்து பல மடங்கா இருக்குமாமே உபசரிப்பு, அது என் நாக்கு ஒரு தடவை ருசி பார்த்துச்சுன்னா இது நல்லது இல்லை, ஏன்னா நான் பொதுமக்களுக்காக உழைக்கணும், அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டை தான் நான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காராம். இப்போ இந்த ஒரு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இது போல நிறைய குவாலிட்டி நம்ம காமராஜ் அவர்கள்ட்ட இருக்கு அப்படின்றது இந்த உலகுக்கே தெரியும். அதுபோல எம்ஜிஆர் அவர்களும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்டயும் நல்ல குவாலிட்டி இருக்கு. அவரு பொதுமக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற நல்ல ஒரு குணம். அதனாலதான் மக்கள் அவரை போற்றி புகழ்ந்தாங்க ரெண்டு பேரையும். அதுக்கப்புறம் வந்த அரசியல்வாதிகள் பார்த்தீங்கன்னா ஊழல்ல மலிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் மக்கள் பணத்தை கையாட ஆரம்பிச்சாங்க. அதுவே இப்போ பழக்கமாயிடுச்சு. இப்போ வர்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி ஊழல் பண்ணணும், எப்படி மக்களை ஏமாத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ ஒழிய மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப குறைவு தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்தா கண்டிப்பா மக்கள் பணத்தை கையாள மாட்டாரு அப்படின்னு ஜோ அவர்கள் நினைச்சிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.